அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu நிறைய ஒரு வித்தியாசமான நிறைய விஷயங்களை வந்து நான் வாஸ்துவின் வாயிலாக கொடுத்திருந்தாலும் இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு வாஸ்து உடன் இணைந்து ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பார்ப்போம். இது என்னுடைய அனுபவத்தில் சில விஷயங்கள் பார்த்ததுல சில பேர் மக்கள் கேட்பாங்க இல்லையா, அந்த சப்ஜெக்டில் ஒரே ஒரு சின்ன டிப்பை வந்து இன்னைக்கு வந்து இன்று வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் நான் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறேன். அந்த வகையில் இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னா முக்கியமான விஷயம்தான். எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வந்து ஒரு பூஜை அறை, சாமி கும்பிடுறது, எல்லாருமே வழக்கமாக நிறைய விஷயங்களை வீட்டில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை நம்ம என்னெல்லாம் பண்ணணும், ஒரு வீட்டில் என்னெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும், நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்த பதிவில் சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு விஷயமா எடுத்திருக்கிறேன். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து வீட்டில் செய்யக்கூடிய சில விஷயங்களை பார்ப்போம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு வேடிக்கையான ஒரு சின்ன ஒரு நல்ல முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே வந்து வீடு அப்படின்னா எடுத்துக்கிட்டோம்னா வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடை வந்து கழுவி விடுறது, பூஜை அறை பண்ணுறது, எல்லா விஷயங்களையும் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை ஆனாலே வந்து இப்போ நிறைய விளக்கு விளக்குகள் வந்து ஏற்றுறது வழக்கம். சரி, இன்று வந்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த விளக்கு பற்றி தான் நான் பேச போகிறேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வந்து நீங்கள் வந்து அனைத்து எல்லா வீடுகள்லையுமே வந்து எங்கள் ஊர் வட்டாரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த நான்கு முக விளக்கு அப்படின்னு சொல்லி கம்பி விளக்கு வச்சுருப்பாங்க. வெளி மாவட்டங்கள் எல்லா மக்களுமே வந்து பொதுவாக வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து ஒரு குறிப்பாக ஒரு ஆறு மணிலேருந்து அந்த சாயங்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆறரை மணிக்கு மேலே அந்த மாலை பொழுது, அந்த பொழுதுல விளக்கு ஏற்றுவது எல்லா பக்கமும் நடைமுறையான ஒரு விஷயம். இதை வந்து நான் ஒரு வீட்டில் ஒரு வாஸ்து பயணத்தின் போது ஒரு வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை வந்து அந்த வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுறதே கிடையாது. பொதுவாக விளக்கு என்பதே ஏற்றுறது கிடையாது அந்த வீட்டில். ஆனால் அந்த அந்த நபர் வந்து அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து மிக நேர்த்தியாக கேட்குறாங்க. நம்ம தான் பூஜை அறை போய் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோமே, இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பூஜை அறையில் விளக்கு ஏற்றுறாங்களா, இல்லை நம்ம வந்த டைமில் மட்டும் நீட் பண்ணி வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கும்போது இப்போது அவங்க ஒரு வீட்டில் வசிக்கக்கூடிய அவங்க ம ஒரு அந்த பெண் சொல்கிறாங்க, விளக்கே ஏற்றுறது வந்து அவங்க ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, அந்த டைம் கிடையாது. ஆனால் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் வந்து அடிக்கடி வேலை, நான் காலையில் போனால் நைட்டு தான் வருவேன், வீட்டு என்னுடைய ஹஸ்பண்டும் காலையில் போனால் நைட்டு தான் வருவார், எங்களால் அந்த விஷயங்களை வந்து பண்ண முடியலை, அதனால் வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார் நாங்கள் வேலைக்கு போகும்போதே விளக்கை வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து அதை ஏற்றி வச்சுட்டு போயிடலாமா, அதே போல் நாங்கள் பண்ணலாமா, பூஜை அறையில் எப்போதுமே அந்த விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு கேள்விகள் கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன பதில் கொடுத்தோம் அப்படிங்கிறது தான் இன்றைய ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அப்போது அந்த வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு அப்படிங்கிற பூஜை அறை பெரிதாக இருக்கு. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஃபோட்டோஸு, அவங்க இப்போ குலதெய்வ ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அந்த பூஜை அறையில் உட்கார்ந்து பூஜை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. இது சரியா தவறா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஒரு தவறும் கிடையாது, ஒன்றுமே பயப்பட வேண்டிய தேவையில்லை. பூஜை அறை அமைத்தா அதை நீட்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமை நீங்கள் பூஜை அறை செய்யக்கூடிய பூஜை அறையில் நீங்கள் உட்காந்து பூஜை பண்ணலாம். இப்போ இன்கேஸ் வந்து நான் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவேன் சார். இப்போ சென்னை சிட்டி லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் போனால் அவங்க நைட்டு தான் வருவாங்க. இதை ஒரு பிரச்சனையாக நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நிறைய மக்கள் வந்து சிட்டி லைஃப்பில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இப்போ பெண்கள் முழுவதுமாக நிறைய இடங்கள்ல வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய வேலையில் அவங்க வந்து விளக்கேற்றலை, பூஜை பண்ணலை, இதனால் வந்து ஒரு வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயமே நடக்காது இப்படின்னு சொல்லி பெண்களை வந்து நம்ம சில விஷயங்களை வந்து குறை கூறி இதனால் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமாக இதனால் ஒரு பாதிப்பும் நீங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு நினச்சி பயப்பட வேண்டாம். குறிப்பாக பெண்கள் வந்து இதை நினச்சி ரொம்ப உடஞ்சி போறீங்க. அதாவது என்னன்னா, ஐயோ நம்ம வீட்டில் பூஜை ரூம் வச்சுருக்கோம், பூஜை பண்ண முடியலையே, நமக்கு வந்து பூஜை பண்ணுறது கூட டைம் கிடைக்கலையே. நீங்கள் உங்கள் விடுமுறை நாட்களில் கூட நீங்கள் வந்து அந்த பூஜையை பண்ணலாம். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, இப்போ ஒரு பத்து மணிக்கு வரீங்களா, சின்னதாக அதை தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வைக்கலாம். இது ஒன்றாவது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இருபத்தி நான்கு மணி நேரமும் நாங்கள் வந்து வேலைக்கு போயிடுவோம் சார், அப்போ காலையிலேயே வந்து அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு நாங்கள் போயிடட்டுமா, ஈவினிங் வரும்போது நைட்டு வரைக்கும் அது பாட்டு எரிஞ்சிட்டே இருக்குமே சார், அது அது வந்து ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு நான் கொடுத்த பதில் வந்து, நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எரிய வைக்கலாம், ஒரு நெருப்பு வந்து நெருப்பு வந்து நீங்கள் வச்சுக்கிட்டே போகலாம், அதில் ஏதாவது நன்மை தருமா அப்படின்னா கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அது வந்து உங்கள் உங்ககிட்ட அதிகமான பணம் இருக்குது, பொருள் விரயம், அதாவது நம்ம வந்து நம்ம நிறைய வச்சிருக்கிறோம், நிறைய பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு லிட்டர் கணக்கில் எண்ணெய் வாங்கி அந்த வீட்டில் உள்ள விளக்குல ஏற்றுவதை விட நீங்கள் ஒரு கோவிலுக்கு அஞ்சு லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து மிக மிக ஒரு அதாவது புண்ணிய கணக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து விளக்கை வந்து எரிய விட்டால் நன்மையா நன்மை இல்லையா அப்படின்னா நன்மையும் கிடையாது, தீமையும் கிடையாது. அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் என்னை பொறுத்தவரையில நான் வேண்டாம்னு தான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு நெருப்பை வீட்டில் இப்போ ஒரு ஏற்றி வச்சுட்டு நம்ம பாட்டு ஒரு வேலையை பார்த்தோன்னா எப்படினாலும் உங்களுடைய சிந்தனை வந்து இதன் மீது திரும்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து எப்போதுமே சொல்கிறேன், சில விஷயங்களை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமும் சென்னை சென்னை கோயம்புத்தூர் பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு லைஃப்பில் காலையில் போனால் அவங்கள மீட் பண்ணுறதே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மீட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமாக இருக்குது. ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட டைமில் தான் மீட் பண்ணுறாங்க. அவங்க போய் பூஜை ரூமில் போய் ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் செஞ்சாலும் கூட அவர்கள் மீது ஒரு குறை, இது வந்து வேண்டாம். அதுக்காக வந்து ஆண்கள் வந்து இந்த பணிகளை செய்யலாமா? இப்போ வந்து பெண்கள் சொல்லுவாங்க இல்லையா, பெண்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம்ல, நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, பண்ணலாம்ல, அந்த விளக்கு இதெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் வந்து சொல்லக்கூடிய மேக்சிமைஸாக என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தயவு செய்து ஆண்கள் அப்படிங்கிற ஒரு ஆண்கள் வந்து அந்த வீட்டினுடைய பூஜை அறை வந்து நீட் பண்ணுறது. ஏன் பூஜை அறை அப்படின்னு சொல்கிறேன்னா, பூஜை அறை அப்படின்பது ஒரு மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. அது பெண்களுக்காக, பெண்களே வந்து உருவாக்கப்பட்ட பெண்களுக்காக ஒரு நம்ம வந்து ஒரு வீடு எடுத்துக்கிட்டோம்னா வீடே பெண் தான் சொல்றாங்க. அப்போ அந்த ஒரு கோவிலாக நினைத்து கோவிலுக்கு போக முடியாம இருக்கக்கூடிய, அடிக்கடி கோயில் போக முடியாது இல்லையா, இப்போ தினந்தோறும் கோயிலுக்கே போயிட்டு இருக்க முடியாது. அதனால ஒரு பூஜை அறை அப்படிங்கிறத ஒரு சிறிதாக அமைத்து வழிபடக்கூடியது வழக்கம். நீங்க பெரிதாக பூஜை அறையை வச்சீங்கன்னா நீங்க வேலைக்கு போயிட்டு வந்து அந்த பூஜை அறையை கிளீன் பண்ணி இருக்கக்கூடிய வேலைகள்ல பூஜை அறை வேலை கூட ஒரு கஷ்டமாக தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை போயிடும். அப்போ சிறிதாக வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு ஃபோட்டோ மூணு ஃபோட்டோஸு, ஒரு விளக்கு, இவ்வளோ போதும். இதை தவிர்த்து விட்டு நீங்கள் பெரிய பூஜை ரூம் வச்சுட்டு அதை நீட் பண்ணாமல் பூஜை ரூமே ஒரு ஸ்டோர் ரூம் போல ஒரு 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 அது வந்து ஒரு தூய்மை இல்லாத ஒரு விஷயம் வந்து தவறுதல்களை கொடுக்க தான் செய்யும். ஒன்று ஒன்று சிறிதாக அமைத்து அதை வந்து இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நம்ம நம்ம அந்த ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வேலையை எளிதுபடுத்துவது. பூஜை ரூம் முன்னாடி போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணால் கூட ஒரு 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 பெரிய மாற்றம் தான். அதை விட்டுட்டு பெரிதாக ஒரு பெரிய ஒரு ஒரு ரூம் அளவுக்கு பூஜை பூஜை ஃபோட்டோஸு, புனஸ்காரங்கள், பொருட்கள், விளக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு விளக்கு ஒரு வீட்டில், இவ்வளவுத்தையும் நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணி ஒரு பூஜை அறையை பராமரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்க. சில பெண்கள் வந்து வீட்டிலேயே இருக்கிறாங்கன்னு வைங்க. வீட்டிலேயே இருக்கக்கூடிய பெண்கள் இதை செய்யலாமா சொல்லுங்க? ஒரு பூஜை அறையில வந்து இதை பூஜை அறையவே வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து நேர விரயமாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் சாமி கும்பிட போனாலே ஒரு ரெண்டு நிமிடம் தான் சாமி கும்பிடுவீங்க. எவ்வளோ நேரம் கும்பிடுவீங்க? இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய நம்ம கோயிலுக்கு போகிறோம், அந்த அந்த இடத்துல சாமி கும்பிட்றோம். ஜஸ்ட்டு ஒரு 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 இரண்டு நிமிடம், ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல நின்று நீங்கள் ஆழ்ந்த ஒரு தியானத்தில் போவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களால் ஒரு ஒரு மணி நேரம் அந்த சாமி முன்னாடியே அப்படியே உட்காந்து அப்படியே ப்ரேயர் பண்ணுறீங்களா? கிடையாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட டைம் தான். அது சன பொழுதுல கூட உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் மாறலாம். பூஜை ரூம், சாமி போடுற ஃபோட்டோ வந்து நீங்கள் நீட்டாக வச்சுக்கோங்க. அப்போது சுத்தமாக வைக்கணும் அப்படின்னா அது பெரிதாக இருந்தால் வாய்ப்பு கிடையாது. வேலைக்கு போயிட்டு வந்து பாவம் அவங்களாம் அதை கஷ்டப்பட்டு செஞ்சு வீடை க்ளீன் பண்ணி வெள்ளிக்கிழமை ஆனால் அது அந்த பெண்களுக்கு வந்து இப்போ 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 நான் ரீசெண்டாக பார்த்த வீடுகளில் அவங்க வந்து ரொம்ப மனம், அதாவது ஒரு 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 வியந்து அதாவது கேட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பயம், எங்கே இதை வந்து சொல்லிடுவாங்களோ, ஒரு வாஸ்து பார்க்குறவர் வராரு, இதை வந்து தவறுன்னு சொல்லிடுவாரோ, ஐயையோ நமக்கு பயமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள ஏற்பட்ட அந்த பயத்தை வந்து நான் வந்து அதை எப்படி கிளியர் பண்ணேன், மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இப்போ உள்ள டைம்ல வந்து சும்மா பூஜை அறையிலேயே போய் எந்த நேரமும் உட்காந்துக்கிட்டு பூஜை பண்ணுறது, விரதம் இருக்கிற எந்த நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பூஜை ரூம்லேயே போய் உட்கார்றது, இது வந்து ஒரு நல்ல செயலாக நான் பார்க்கல. வெள்ளிக்கிழமை நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா முடிந்தவரை அந்த சாயங்கால பொழுதுல விளக்கு பொருத்துங்க, பூஜை கொஞ்சம் வீடை நீட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொரு டிப்ஸாக வந்து சில விஷயங்களை சொல்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் ஒரு பத்து விஷயத்தையும் சொன்னால் கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. நிறைய புதிதாக நான் சில விஷயங்களை அப்டேட் பண்ணுறேன். இப்போ பூஜை அறை குறித்து நிறைய பேசியிருப்போம் நம்ம. இப்போ இந்த விஷயம் வந்து ஒரு புதிதான விஷயம், டெக்னிக்கலான சின்ன ஒரு அனலைசிஸில் பார்க்கணும். ஏன் பூஜை அறை பெரிதாக வைக்கக்கூடாது? பூஜை அறை இருந்தும் சில வீடுகளில் பூஜை பண்ண முடியல. இப்போ உள்ள காலகட்டங்களில் உழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம், பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பூஜை அறையும் ஒரு முக்கியம்தான். அப்போ அந்த பூஜை அறையும் நம்ம ஸ்மார்ட்டாக அமைச்சுக்கிடணும். சும்மா வத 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 வதன்னு அப்படியே ஃபுல்லாக லைட்டிங்லாம் இருக்கும் ஒரு வீட்டில். பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸை தொடச்சி வைக்கிறதுக்கு கூட ஆள் இருக்காது, க்ளீன் பண்ணுறதுக்கு கூட ஆள் இருக்காது. அப்போ பெரிய பூஜை அறை எதற்கு அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை காக்கக்கூடிய அந்த கடவுளையும் நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் அதை பராமரிப்பு பண்ணாதான் நல்லது. சுத்தமே இல்லாமல் நீங்கள் போய் சும்மா நான் வந்தேன், விளக்கு பொருத்தினேன், சாமியை கும்பிட்டேன் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரயோஜனப்படக்கூடிய விஷயம் இல்லை. சுத்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பூஜை அறையை வந்து நீங்கள், நான் நிறைய வீடுகளில் பூஜை அறையெல்லாம் சும்மா ஒரு ஃபோட்டோஸ் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சாமியை நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு நிமிட பிரதிபலிப்பு, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நாள். அதை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து சில பேர் வந்து மனக்குமுறல்கள் சொல்லுவோம் இல்லையா, பெண்களுக்காக இந்த பதிவை நான் கொடுக்குறேன். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உழைப்பு தான் முக்கியம், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிறத என்றைக்குமே நீங்கள் மறக்கக்கூடாது. அதுக்காக நான் வேலையை தான் பார்ப்பேன், வீடை வந்து பராமரிக்க மாட்டேன், பூஜை ரூமை பராமரிக்க மாட்டேன் அப்படிங்கலாம் சொல்ல வரல. டைம், அதாவது ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நீங்கள் அந்த வேலையை முடித்து அதுக்கும் ஒரு டைம், அதாவது இன்றைய ஒரு ஒரு பத்து நிமிஷம் அந்த பூஜை அறைக்காக நீங்கள் ஒதுக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது வேலைக்கு போய் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாலே அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நீங்கள் ஈவினிங் டைமில் வரீங்க அப்படின்னா அதை ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த வீடை பிரகாசப்படுத்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். இதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு அதிசயமான ஒரு புது புது புதிய தகவலை வந்து நம்ம பார்ப்போம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.